மணி 10:30 11 மணி ஆகுது. இன்னும் என் வேலையை நான் முடிக்கல. அவ்வளோ ரெண்டு பேரும் நல்லா இழுத்து போத்திட்டு உறங்கியாச்சு. என் வேலையை நான் எப்ப முடிச்சிட்டு உறங்குது? உறங்கும் போது மணி 12 ஆகும். திருப்பி 4 மணிக்கு எந்திரிக்க வேண்டியது. இதுல இவ்வளோ என் சாப்பாடை வேற குறை சொல்லுதா. நாளைக்கெல்லாம் பாரு, 5 மணிக்கே எல்லாரும் எழுப்பி விட்டுருவேன். ஆளுக்கு ஒரு வேலையை பண்ணாதான் சாப்பாட்டுக்குள்ள அருமை தெரியும். சும்மா இருந்து சாப்பிட்டா சாப்பாடு எங்க ருசியா இருக்கும்? கொஞ்சம் வேலையை பார்க்கணும். வேலையை பார்த்து பசியோட சாப்பிடும்போது சாப்பாடு ருசியா இருக்கும். சும்மாவே இருந்து சாப்பிட்டா இப்படிதான் இருக்கும். நாளைக்கெல்லாம் 5 மணிக்கு ஒவ்வொருத்தரா எழுப்பி விட வேண்டியதான். நீ எப்ப இந்த பாத்திரத்தை எல்லாம் கழுவிட்டு நான் போய் படுக்க போறேன்னு தெரிய மாட்டேங்குது. எல்லா வீட்லயும் இப்படிதான் இருக்கா, இல்ல இந்த வீட்டுல மட்டும்தான் இப்படியான்னு தெரியலம்மா. அண்ணா கரண்ட் அணைச்சு போட்டான். இப்ப என்னத்துக்கு இந்த நேரத்துல இவன் கரண்ட் அணைச்சு போட்டிருக்கான்னு தெரிய மாட்டேங்க. இந்த பாத்திரத்தை கழுவிட்டு எப்ப போய் படுக்கலான்னு இருந்தேன். கரண்ட் அணைச்சு போட்டாச்சா? இனி படுத்தா உறக்கவும் வராத. இங்க யாரோ ஒளிஞ்சிட்டு நின்ன மாதிரி இருந்துச்சே. யாரா இருக்கும்? ஒருவேளை நமக்கு தோணுனதா இருக்குமா, இல்ல உண்மையிலே இங்க யாராச்சும் நின்னவளா? அப்பனே முருகா, ரூமு போய் சேர வரைக்கும் நீ தான் என்ன காப்பாத்தணும். வழியில எந்த தடையும் வராம பாத்துக்க முருகா. ஏங்க ஏங்க ஓடி வாங்க. ஏம்மா ஓடவ களி. ஏப்பா, அடுக்கல இருந்து இங்க வர்றதுக்கு முன்னாடி ஒரு 5 கிலோ குறைஞ்சிருப்பேன். என்ன ஓட்டம்! ஏங்க ஏங்க எந்திரிங்க. இன்னைக்குன்னு பார்த்து இவ்வளோ ரெண்டு பேரும் இந்த ரூம்ல வந்து படுத்திருக்காங்களே. ஏங்க ஏங்க எந்திரிங்க. யோ யோ மனுஷா எந்திரியா.
ராணி, என் தூங்க விடு ராணி. காலையில் 5:30 மணிக்கு பால் வாங்க போகணும்ல.
நீர் பால் வாங்குறதுக்கு போக வேண்டாம், காய்கறி வாங்குறதுக்கு போக வேண்டாம். ஒரு நிமிஷம் எந்திரிங்க.
என்ன ராணி, தூக்கத்தில் வந்து எழுப்பி விட்டுட்டு இருக்க? என்ன பிரச்சனை? காலையில் 5 மணிக்கு எந்திரிக்கணும், 5:30 மணிக்கு பால் வாங்கிட்டு வரணும்னு நீயே சொல்லுவ, தூங்கவும் விட மாட்ட.
ஏங்க ஒரு முக்கியமான விஷயம் பேசணும்.
மணி 12 ஆக போது ராணி. இப்போ உனக்கு என்ன முக்கியமான விஷயம்? நீ இன்னுமா உறங்காம இருக்க?
ஆமா, எனக்கு இந்த வீட்டுல உறங்குறதுக்கு தானே நேரம். பாத்திரம் எல்லாம் கழுவி போட்டுட்டு இருந்தீங்க, திடீர்னு கரண்ட் போச்சு.
ஆமாம், அது ஒரு 2 நிமிஷம் தானே போச்சு. போன உடனே வந்துட்டலாம்.
கரண்ட் போயிட்டு வந்துச்சு. வரும்போது நம்ம வீட்டு பின்னாடி டோர் கிட்ட கிச்சனுக்கு அந்த பக்கம் ஒரு டோர் இருக்கலாம்.
ஆமாம், பின்வாசலுக்கு போகக்கூடிய டோரு.
அந்த டோர் கிட்ட வெள்ளையா ஒரு உருவங்க.
என்னாச்சு ராணி உனக்கு இன்னைக்கு? கரண்டு திடீர்னு போச்சுலாம், அதனால அங்கனுக்குள்ளேயே ஏதாவது காய போட்டிருக்கக்கூடிய துணியை பார்த்து பயந்துருப்ப.
ஆமா, நான் அடிப்படையில தானே துணி காயப்பட போறேன்.
வேற எதையாவது பார்த்து பயந்துருப்ப ராணி. அங்கே ஃப்ரிட்ஜு இதெல்லாம் வச்சுருந்தோம்ல, அதுக்கிட்ட ஏதாவது துணியோ இல்லை ஏதாவது ஒன்று இருந்திருக்கோ, அதை பார்த்து பயந்துருப்ப.
நீங்க எந்திரிச்சிட்டு என் கூட வர போறீங்களா இல்லையா?
ராணி, வேலையெல்லாம் காலையிலே செஞ்சுக்கலாம். நான் உன் கூட 5:30 மணிக்கே எந்திரிக்கேன். நீ பேசாமல் இப்போ படுத்து உறங்கு.
நீங்க எனக்கு பயமா இருக்குங்க.
பயப்படாத ராணி, வீட்டுக்குள்ள யார் வரப்போறவ? அதுவும் நான் இருக்கும்போது.
அப்ப நான் போய் சொல்றேனோ?
சரி, நீ ஏதோ ஒன்று பார்த்த உண்மைதான். நாளைக்கு காலையில் எதுனாலும் பார்த்துக்கிடலாம். நீ இப்போ போய் படுத்து உறங்கு போ. 12 மணி வரைக்குமா வேலை பார்த்துட்டு இருப்ப?
ஆமா, எனக்கு இங்க வேலை பார்த்து தரதுக்கு யாரும் இருக்காவ? இப்ப நான் குறுக்கோடியே இங்கே தானே வந்து படுக்கணும். எனக்கு படுக்கிறதுக்கு ஒரு பெட்டா இருக்கு.
ராணி, இந்த கட்டிலில் படுத்துக்கோ. நான் பிள்ளைங்க கூட கீழே படுத்திருக்கேன்.
அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம். நீங்களே ஆஃபீஸுக்கெல்லாம் போயிட்டு வந்து டயர்டா இருப்பீங்க. இந்த பெட்லேயே படுத்துக்கிடுங்க. நான் இதுல கீழே படுத்துக்கிட்டேன். இல்லைன்னா பிள்ளைங்க ரூம்ல போய் படுக்கேன். அவ்வளோ ரெண்டு பேரும் எதுக்கு இன்னைக்கு இங்கே வந்து படுத்துருக்காவன்னு தெரியல.
சரி, இன்னைக்கு ஒரு நாள் தானே, இந்த கட்டிலில் படுத்துக்கோ. உனக்கு ஒரு பெட்டு வாங்கி தரேன் சரியா? சின்ன சிங்கிள் பெட்டு உண்டுல்ல, அது வாங்கி தரேன். இன்னைக்கு கீழே போட்டு பாடு.
எங்க நிஜமாவா?
ஆமாம் ராணி, நாளைக்கு ஆஃபீஸ்லேருந்து வரும்போது எங்கள் ஆஃபீஸ் பக்கத்தில் ஒரு கடை உண்டு, நான் அங்கே சொல்லி வைக்க, வரும்போது வாங்கிட்டு வரேன்னா.
ஆ சரிங்க.
இன்னைக்கு இந்த பெட்டில் படுத்துக்கோ. நீ இன்னைக்கு எவ்வளோ வேலை பார்த்துருக்க, இவ்வளோ நேரமாக அடுக்களை கூட கடந்து புடஞ்சிட்டு இருந்திருக்க. வேலை இருக்குது வேலை இருக்குன்னு. போ, உனக்கு அசதியாக இருக்கும்ல, இதில் படுத்துக்கோ.
வேண்டாங்க, எனக்கு ஒரு மாதிரி இருக்கு நீங்க கீழே படுக்கும்போது.
அதெல்லாம் ஒன்றும் இல்லை, போப்பா படுத்துக்கோ.
ஆ சரி. ஏங்க நீங்க பெட்டில் படுக்க இடம் தந்தீங்கன்னு சொல்லிட்டு நாளைக்கு காலையில எழுப்பிவிட மாட்டேன்னு மட்டும் நினைக்காதீங்க. 5:30 மணிக்கு எழுப்பி விடுவேன், பால் வாங்கிட்டு வாங்க.
அவ விஷயத்துல உஷாராக தான் இருக்கா. சரி சரி, போறேன்.
ஏ அம்மா, குறுக்கலாம் என்ன வலி வலிக்கு. எம்மா, என் காலு கையெல்லாம் என்ன உளைச்சல் உழையி, படுத்துட்டு உறக்கமே வர மாட்டேங்குதே. இவர் என்ன உறக்கம் உறங்கிட்டு இருக்காரு. எனக்கு காலு கையெல்லாம் வலிக்கு. கொஞ்சமாவது என் காலை பிடிச்சி விட்டுருக்கலாம்ல. நல்லா உறங்கியாச்சு, எழுப்பதுக்கும் மனசு வர மாட்டேங்குது. இப்போ என்ன பண்ணறதுக்கு, உறக்கமே வர மாட்டேங்குது. அடி வேறெல்லாம் என்னாடி வலிக்கு. சரி, கொஞ்ச நேரம் எப்படி சாஞ்சு இருப்போம். ஏம்மா, என் காலு தலையெல்லாம் சுட்டுட்டே வருவேன். வயிறு வேற பசிக்கால இருக்கு. ஏதாவது சாப்பிட்டா உடனே வாந்தி வந்துடும்.
உமா, உறங்கலையா? ஏன் இப்படி இருக்க?
எங்க போட்டு உறங்குறதுக்கு, நீங்க நல்லா உறங்குங்க.
ஏன் உமா, என்னாச்சு? உடம்பு முடியலையோ?
ஆமாங்க, காலு கையெல்லாம் என்னான்னு உழையும் தெரியுமா? இடுப்பெல்லாம் வலிக்கு, வயிறு வலிக்கு, தலை சுத்தால இருக்கு. வயிறு வேற நல்லா பசிக்கு. இப்போ ஏதாவது சாப்பிட்டா அப்புறம் வாந்தி எடுத்துருவேன்.
உமா, ரொம்ப முடியலைன்னா ஹாஸ்பிட்டல் போவோமா?
எது 12 மணிக்கா ஹாஸ்பிட்டல் போக போறீங்க?
என்ன பண்ணதுக்கு உமா? ஏதாவது சாப்பாடு செஞ்சு எடுத்துட்டு வரட்டா? இந்த ஃப்ரூட்ஸ் ஏதாவது இருந்தேன்னா கட் பண்ணி எடுத்துட்டு வரட்டா? சாப்பிடாம இருந்தாலும் நல்லா டயர்டாயிருவேல.
எனக்கு அதெல்லாம் ஒன்றும் வேண்டாங்க. கொஞ்ச நேரம் இப்படியே இருந்து அப்படியே உறக்கம் வந்துன்னா உறங்குவேன்.
நீ இப்படியே இருக்கிறது எனக்கு கஷ்டமா இருக்குமா.
நீங்க படுத்துக்கோங்க, நாளைக்கு ஆஃபீஸ் போகணும்ல.
வேண்டாம், நான் மெயில் போடுகே, நாளைக்கு ஆஃபீஸ் வரல, இந்த மாதிரி எனக்கு லீவு வேணும் அப்படின்ட்டு. நம்ம காலையிலே ஹாஸ்பிட்டல் போவோம். ஹாஸ்பிட்டல் போய் ஒரு ட்ரிப் ஏதாவது போட்டோன்னா கொஞ்சம் உனக்கு உடம்பு கொஞ்சம் சரியான மாதிரி இருக்கும். இப்போ டயர்டாக இருக்குது, எதுவும் சாப்பிட முடியல அப்படின்னு டாக்டர் கிட்ட சொல்லுவோம். எனக்கு தெரிஞ்ச ட்ரிப் எதுவும் தான் போட்டு விடுவார்.
என்னால் முடியலங்க.
நீ கொஞ்ச நேரம் அப்படி சாஞ்சிருந்துக்கோ, நான் உனக்கு காலை பிடிச்சி விடுங்க.
அதெல்லாம் ஒன்றும் வேண்டாங்க.
பரவாயில்ல இருக்கட்டுமா, உனக்கு பண்ணாமல் வேற யாருக்கு பண்ண போறேன்? ரொம்ப வருஷம் கழிச்சு இப்போ கன்சீவாக இருக்கெல்லாம், அதனால தான் உனக்கு இப்படி டயர்டாக இருக்கு.
ஆமாங்க, வயசும் போயிட்டு பத்தெல்லாம், அதனால தான் கொஞ்சம் கலையலைனாலும் ரொம்ப டயர்டான மாதிரி இருக்கு.
சரி, நீ கொஞ்ச நேரம் அப்படியே சாஞ்சிருந்துக்கோ, நான் உனக்கு கால் பிடிச்சி விடுங்க.
ம் சரிங்க.
நாளைக்கு காலையில் எந்திரிச்ச உடனே நம்ம ஹாஸ்பிட்டல் போயிட்டு காட்டிட்டு வந்துடலாம், சரியா? நாளைக்கு நான் ஆஃபீஸ்க்கும் லீவ் போடுகேன்.
ம் சரி. எங்க வந்துட்டீங்களா? உங்களுக்கு ஒரு விஷயம் தெரியுமா? இன்னும் 2 நாள்ல நந்தினியும் அம்மா வந்துட்டு இருக்காங்க ஊருக்கு. என்னாச்சு இவங்களுக்கு? நான் பாட்டுக்கு பேசிட்டே இருக்கேன், கண்டுக்காமே போயிட்டு இருக்காவ. ஏங்க என்னாச்சு? ஏன் ஒரு மாதிரி இருக்கீங்க? வெளியே போயிட்டு வந்ததுல இருந்து வீட்டில் எதுவும் பிரச்சனையும்?
அதெல்லாம் ஒன்றும் இல்லை ஜனனி, ஏதோ கொஞ்சம் டயர்டாக இருக்குது.
டயர்டா இருக்கா? சரி இருங்க, நான் உங்களுக்கு போய் தண்ணி எடுத்துட்டு வரேன்.
இல்லை ஜனனி, எதுவும் வேண்டாம். நீ ஒரு 2 நிமிஷம் இங்கே இரு, உன்கிட்ட பேசணும்.
ம் சொல்லுங்க.
ராம்.
உள்ளவா ஆதி?
உள்ளவா ஆதி, உட்காரு. நீங்கள் ரெண்டு பேரும் பேசிட்டு இருக்கீங்களோ? நான் வேணா போயிட்டு அப்புறமா வரட்டா? இல்லை ஆதி, வா உட்காரு. ராம், என்னாச்சு? நான் உன்னை அப்போத்துலேருந்து கூப்பிட்டுட்டே இருக்கேன், நீ காதுலேயே வாங்காம வந்துட்டே இருந்த. ஏதாவது பிரச்சனையா? எப்போ மச்சான், நான் கேட்கவே இல்லையே. நீ டெரஸ்லேருந்து கீழே வரும்போது நான் ரூமில் தான் இருந்தேன். உன்னை கூப்பிட்டுட்டே இருந்தேன், நீ வந்து காதுலேயே வாங்கிக்கல, நேரம் வந்துட்ட கீழே. அதை என் மேலே எதுவும் கோவமா இருக்கியான்னு கேட்டுட்டு போகலான்னு வந்தேன்.
நானும் இவங்க கிட்ட அதுதான் கேட்டுட்டு இருக்கேன் ஆதி, ஏதோ ஒரு மாதிரி இருக்கால இருக்கு. எங்க என்னாச்சுங்க? ஏதாவது பிரச்சனையா? சொல்லுங்களேன், சொன்னா தெரியும்.
அது வந்து ராம், எதுனாலும் டப்புன்னு சொல்லிடு, என்ன பிரச்சனைனாலும் சால்வ் பண்ணிக்கலாம். அது ஒன்றும் இல்லை ஆதி, எனக்கு யூனிவர்சிட்டிலேருந்து மெயில் வந்துச்சு.
என்ன மேலுங்க வந்துச்சு?
நான் யூனிவர்சிட்டியில் லீவுக்கு அப்ளை பண்ணியிருந்தேன், அந்த டைம் முடிஞ்சு போச்சு. அதனால அவங்க எனக்கு மெயில் பண்ணியிருந்தாங்க, நீங்கள் திருப்பி வரீங்களா இல்லை டிஸ்கண்டினியூ பண்ணுறீங்களா அப்படின்ட்டு. நான் அப்ளை பண்ண லீவு முடிஞ்சிருச்சு இல்லையா, அதனால தான் அவங்க அப்படி மெயில் பண்ணியிருக்காங்க.
அதுக்கு நீங்க என்ன சொன்னீங்க? ஏதோ ரிப்ளை மேல் அனுப்பிச்சிங்களா?
என்ன ரிப்ளை மெயில் அனுப்புறதுன்னு தெரியல, அதனால தான் கன்ஃபியூஷனில் அப்படியே வந்துட்டு இருந்தேன். நீ கூப்பிட்டது கேட்கல ஆதி. உன் மனசில் என்ன நினச்சிருக்கே ராம்? போகணும்னு நினைக்கிறியா இல்லை? இப்போ இருக்க சுச்சுவேஷனுக்கு கண்டிப்பாக என்னால் என்னோட எஜுகேஷனை கண்டினியூ பண்ண முடியாது. நான் வேலைக்கு தான் இப்போதைக்கு ட்ரை பண்ணிட்டு இருக்கேன். திருப்பி ஃபாரின் போய் என்னோட எஜுகேஷனை கண்டினியூ பண்ணி அங்கேயே வேலை வாங்குறது அப்படின்றது ரொம்ப கஷ்டமான விஷயம்.
எதனால அங்கே போக முடியாது? நீங்க திருப்பியும் போய் ஜாயின் பண்ணிக்கோங்க, உங்களோட படிப்பை கண்டினியூ பண்ணுங்க, அங்கேயே வேலைக்கு ட்ரை பண்ணுங்க.
ஆமாம், ஜனனி சொல்றது தான் கரெக்டு. உன்னோட எஜுகேஷனை நீ கண்டினியூ பண்ணு. அதை முடிச்சதுக்கப்புறம் அங்கேயே வேலை வாங்கிட்டேன்னு வச்சுக்கோங்க, திருப்பி நீ வந்து ஜனனியை கூட்டிகிட்டு போகலாம்ல. அது வரைக்கும் அவளை இங்கே தனியாக விட்டு போகிறது நல்லா இல்லைல்ல ஆதி.
ஏன் அவ என்ன தனியாவா இருக்கா? நான் இங்கே தானே இருக்கேன். கார்த்தி இருக்கா. நாளைக்கு கண்டிப்பாக அவங்க அம்மாவும் நந்தினி வந்துருவாங்க. கொஞ்சம் நல்லா அவகிட்ட பேச ஆரம்பிச்சிருவாங்க. கார்த்திகோட அம்மா இருக்காங்க, அவங்க சித்தி ஃபேமிலி எல்லாருமே இங்கே தானே இருக்காங்க. எல்லாருமே இங்கே தான் இருக்காங்க. ஆனால் யாருமே அவகிட்ட பேச மாட்டாவல்ல. நான் திருப்பி போயிட்டேன்னா அவள் ரொம்ப லோன்லியாக ஃபீல் பண்ணுவாள். அது மட்டும் கிடையாது, அவளை கல்யாணம் பண்ணி கூப்பிட்டு வந்து இப்படி தனியாக விட்டு போயிருக்கான்னு சொல்லிட்டு அதுக்கும் என் மேலே தான் எல்லாரும் தப்பு சொல்லுவாங்க. ராம், நீ முட்டாள் மாதிரி பேசாத. எதுக்கு அடுத்தவங்களை பற்றியெல்லாம் யோசிச்சுட்டு இருக்க? உனக்கு உன்னோட கெரியர் தான் இம்பார்ட்டன்ட் இப்போதைக்கு. பேசுறவங்க எதுனாலும் பேசிட்டே தான் இருப்பாங்க. தயவு செஞ்சு நீ திருப்பி அமெரிக்கா போகிற வழியை பாரு. அங்கே போய் உன்னோட படிப்பை முடிச்சுட்டு அதுக்கப்புறம் என்ன டிசிஷனாலும் எடுத்துக்கிடலாம்.
ஆதி சொல்லது தாங்க கரெக்டு. எனக்காக நீங்கள் உங்களோட படிப்பு உங்கள் கெரியர் எல்லாம் விடுறது எனக்கு சுத்தமாக பிடிக்கல. யார் என்ன சொன்னாலும் எனக்கு பிரச்சனையே கிடையாதுங்க. ஏன் எங்கள் அம்மாவும் அப்பாவுமே ஏதாவது சொன்னால் கூட எனக்கு பிரச்சனை இல்லை. நான் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுறேன்ல. உங்களோட ரெண்டு ஃப்ரெண்ட்ஸும் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுறாங்க. அவங்க ரெண்டு பேர் இங்கே இருக்கும்போது எனக்கு என்ன பயம்? கார்த்திக் அம்மாவும் அடிக்கடி இங்கே வரதான் செய்கிறாங்க. எனக்கு எதுனாலும் அக்கம் பக்கத்தில் அவ்வளோ பேர் இருக்கும்போது நீங்கள் எதுக்கு பயப்படுறீங்க? என்ன தனியாக விட்டு போகிறதா நினச்சி? இப்போவே அவங்களுக்கு மெயில் அனுப்புங்க. நீங்கள் வந்துட்டு இருக்கேன்னு சொல்லுங்க. திருப்பி போய் படித்து வேலை வாங்கிட்டு சீக்கிரமே நம்ம லைஃப்பில் செட்டில் ஆகணும். அது வரைக்கும் கொஞ்சம் கஷ்டங்கள் இருக்க தான் செய்யும். சின்ன சின்ன விஷயத்தையெல்லாம் நம்ம தான் சாக்ரிஃபைஸ் பண்ணி போகணும்.
எது சொன்னாலும் என்னதான் என்னால் அக்செப்ட் பண்ண முடியல ஜனனி. உன்னை தனியாக விட்டு போகிறது நினைச்சாலே எனக்கு பயமா இருக்கு.
உங்கள் அம்மாவும் அப்பாவும் எவ்வளவு கஷ்டப்பட்டு உங்களை படிக்க வச்சாங்க. நம்ம சுச்சுவேஷன் இப்படி ஆயிடுச்சு, நம்ம கல்யாணம் பண்ணிக்கிட்டோம். இப்போ நீங்கள் படிக்கலைன்னு வச்சுக்கோங்களேன், என்னால தான் உங்கள் படிப்பு ஃப்யூச்சர் எல்லாமே ஸ்பாயில் ஆயிடுச்சுன்னு எல்லாரும் சொல்லுவாங்க. அது உங்களுக்கு ஹாப்பியா? எல்லாரும் என்னை பற்றி தான் தப்பாக பேசுவாங்க. நீ வந்ததுக்கு அப்புறம் தான் அவனோட ஃப்யூச்சரை இப்படி ஆயிடுச்சு, இல்லைன்னா அவன் நல்ல நிலைமைக்கு வந்திருப்பான் அப்படின்ட்டு.
அப்படியெல்லாம் யாரும் பேச மாட்டாங்க ஜனனி. அப்படியே பேசினாலும் எதுக்கு அடுத்தவங்களை பற்றியெல்லாம் நீ யோசிக்கிற?
அதே மாதிரி தானே எனக்கும் இருக்கும். நீங்கள் எதுக்கு அடுத்தவங்கள பற்றி யோசிக்கிறீங்க? நானே இங்கே தனியாக இருக்கேன்னு சொல்லும்போது நீங்கள் எதுக்கு அதை பற்றியெல்லாம் யோசிச்சு கவலைப்பட்டுட்டு இருக்கீங்க?
ஆமா ராம், இப்போ உனக்கு ஒரு வேலை படிப்பு ரொம்ப முக்கியம். அதனால தயவு செஞ்சு அதை மட்டும் விட்டுறாத. இன்னும் கொஞ்ச நாள் தான், ஒரு 6 மாசம் தான். இது வரைக்கும் நீ வந்துட்டெல்லாம் இன்னும் ஒரு 6 மாசம் மட்டும் கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி அங்கே இரு. நான் இங்கே இருக்கேன், எல்லாம் நான் பார்த்துக்கிறேன். என்னால் டக்குன்னு டிசிஷன் எடுக்க முடியல ஆதி. இன்னைக்கு ஒரு நாள் எனக்கு டைம் கொடு. நாளைக்கு காலையில் எதுனாலும் பேசிக்கிடலாம். நல்லா யோசிச்சு ஒரு நல்ல முடிவாக எடு. திருப்பி அமெரிக்கா போகிற வழியை பாரு, சரியா? ம் சரி ஆதி. சரி, அப்போ நீங்களே பேசி ஒரு முடிவெடுக்க நான் போகிறேன். கார்த்திக் தூங்கிட்டான். ம் சரி ஆதி. மச்சான், பேசி ஒரு நல்ல முடிவாயிடு, சரியா? ம் சரி ஆதி.